அருந்ததி மூவி அந்த பேரை கேட்டாலே பயப்படாதவங்க நைட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ எல்லாருக்கும் ஃபேவரட் மூவி. ஆனால் ரொம்ப பயங்கரமான மூவி. இந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க? 2009 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னைய வரைக்கும் சரி இப்போ சரி பயத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ அதுவும் இந்த பசுபதி டைலாக் இருக்கு, அடியே பொம்மாயி, ஸோ ஒன்றை விடமாட்டேன், அந்த டைலாக்காக இருக்கட்டும், அதெல்லாம் வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அனுஷ்கா பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டப்ளஸாக நடிச்சிருப்பாங்க. கோடி ராமகிருஷ்ணன் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. மல்லோ மாலியா ஸோ அவர் தான் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பசி மியூசிக் யாருன்னு பார்த்து கோட்டி அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. பேக்ரவுண்ட் பீச்சமாக தொட்டு இந்த சாங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த டைலாக்காக இருக்கட்டும், ஸோ முக்கியம் பார்த்தா விஆர் கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரிண்ட்டை வேற மாதிரி எடுத்திருக்காங்க. சாரி, இந்த படத்து கதை என்ன பார்த்தீங்கன்னா, அனுஷ்கா ஒரு மகாஸ்தானத்துக்கு வந்து ராணியாக இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒன்று என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி வந்து அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அருந்ததி அம்மாவுக்கு வந்து பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்க ஒரு ராணி அம்மா வந்திருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தா கண்ணு தெரியாது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்தவங்க அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கெடுத்து கொண்டுடுவாங்க. ஸோ இதை பார்த்து அருந்ததி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபம் வந்துச்சு, எங்கள் ஊர் மக்கள் தண்டிக்கணும். ஸோ இப்போ பட் ஐயாவுக்கு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இவளுக்கு கொடுக்க தண்டனை இன்னும் எந்த பொம்பளை மேலே கை வைக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஊர் மக்களாம் சேர்ந்து அவன் அடித்து துரத்தி அந்த குதிரை வால் கட்டி விட்டு இந்த ஊர் விட்டு துரத்தி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி எல்லாரும் செத்துருன்னு நினச்சிருப்பாங்கன்னா சாக மாட்டாங்க. ஏன்னா அவன் உசுறு இன்ன வரைக்கும் பிடிச்சின்னு இருக்கும். ஸோ அந்த பக்கமாக போய் இந்த அகுரியை வந்து அவன் காப்பாற்றிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் உயிர் காப்பாற்றின அந்த அகுரிலாம் அந்த அகுரியை கொண்டுட்டு இந்த மந்திரத்தந்தெல்லாம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு அருந்ததி கொண்டுன்னு சொல்லிட்டு வெறியோட கிளம்புவான். அப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் அருந்ததி கல்யாணம் நாளும் கூட ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா பசுபதிக்கும் அருந்ததிக்கும் ரெண்டு பேரும் ஃபைட் நடக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதியை பார்த்து அனுஷ்கா என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ரெண்டு 18 ஆடிக்கும் போது 18 ஆரம்பிக்கும் போது கத்தி ஏற்று அந்த துணியில கட்டி பசுபதி கழுத்தையே தள்ளி தள்ளி விட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரிய லைட் ஹவுஸ் இருக்கும், அந்த கீழே உடச்சி பசுபதி வயிற்றை குத்தி விட்டுருவாங்க. அந்த பசு மேலே விழுந்துரும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ சாவடிக்கு முன்னா பண்ண பார்த்தீங்கன்னா இவனுக்கு இப்போ கொன்னுட்டா முழு பேராத்மா ஆயிடுவான். ஸோ அதனால வம்சத்தையே அழிச்சிடுவான், யாரும் சும்மா விட மாட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இவனுக்கு இப்படி விட சொல்றீங்களா, அப்படி விட சொல்ல. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி உசுரோட இருக்கும்போது அவனை வச்சு சமாதி கட்டிடுவாங்க. ஸோ அவனுக்கு சமாதி பக்கம் யாருமே போக மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சமாதிலேருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. யார் பேசுற சொல்லிட்டு சமாதி நோக்கி அனுஷ்கா போகிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லுவார், நான் செத்து 3 நாள் ஆச்சு, நீ பேசிட்டு இருக்கிறது என்னோட பேராத்மா கிட்ட, உன்னையே வம்சத்தின் திரும்ப பழி வாங்க கந்தர கோட்டுக்கு வெளியே வருவேன், இந்த ஊர் மக்கள் வந்து யாருமே சும்மா விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இவனை எப்படி அடக்கிறது, எப்படி கொல்றது, இதெல்லாம் வந்து ஊர் மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது சொல்லிட்டு அனுஷ்கா யோசிக்கும் போது ஒரு கந்தர கோட் பின்னாடி இருக்க ஒரு தெற்கு திசைக்கு ஒரு அடர்ந்த காட்டுக்கு போறாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை எடுத்து சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த அகோரிலாம் சொல்றாங்க, இவன் நடக்குன்னு ஒரே வழிதான் இருக்கு, நீ சாகணும், உன் முதுகுப்படை கத்தியால தான் அவனுக்கு மரணமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருந்தி உட்கார வச்சு தேங்காய் மண்டையில வச்சு அருந்ததியை சாப்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுஷ்கும் அந்த நெஞ்செலும்பு வச்சு கத்தியே செய்வாங்க. இன்னும் முக்கியமாக என்னன்னா, ஸோ அந்த படத்துல வந்து அனுஷ்கா டபுள் எக்ஸ் சொல்லிப்பேன்ல, ஃபர்ஸ்ட் அனுஷ்கா வந்து இறந்துடுவாங்க. பொண்ணு அனுஷ்கா வருவாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவனை அழிக்கணும்னா இந்த தாயிலுக்கு ரத்தத்தை நனையணும், அப்பதான் அந்த சாத்தா நடிக்க வந்து முழு சக்தி கிடைக்கும், இல்லைன்னா அந்த ஆத்மாக்கே பலியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல பசுபின்னு அந்த கந்தர கோட்டை விட்டு, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாலஞ்ச கோட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அந்த படத்தோட கதையே. அனுஷ்கா வந்து அருந்ததி வந்து பசுபதி கொன்னாங்களா இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திகிலோட ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க படத்துலையும். படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, ஸ்டார்டிங் சரி, எண்டுக்கும் சரி, கொஞ்சம் கூட கேரும் ஆகாது. ஏன்னா ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப எப்படி சொல்லிட்டு திகிலாவும் சொல்லியிருப்பாங்க படம். பாட்டும் சரி, படமும் சரி, எல்லாமே பிளாக் பஸ்டிட்டு எல்லாமே செம்மையாக இருக்கும். ஸோ ஏன் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அருந்ததி பார்ட் 2 வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா கோடி ராமகிருஷ்ணன் டைரக்ட் பண்ணுறாரு. அருந்ததி பார்ட் மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ரகம் வந்து மியூசிக் பண்ணுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டீஷர்ட் வந்து ஆஃபீஸில் விட்டுருக்காங்க. ஸோ நானும் டீஷர்ட் வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்க்க வந்து பார்த்துட்டு வாங்க.
ஸோ முக்கியமாக யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து திவ்ய நாகேஷ். திவ்ய நாகேஷ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி படத்துல வந்து குழந்தை நட்சத்திரமா வருவாங்க பார்த்தீங்களா, விக்ரம் தங்கச்சியா, எப்படி சொல்றது. ஸோ அந்நிய படத்துல வந்து பிளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு விக்ரம் தங்கச்சியா வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேச்சு போட்டு பேச்சு முடிச்சுட்டு வந்து வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே போல மழை பெஞ்சிட்டு இருக்கும், ரொம்ப தண்ணி தேங்கி நிற்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது, மின்கம்பு ஒயர் வந்து அந்து விழுந்துடும், சேக்கு வச்சு வந்துடுவாங்கல்ல. ஸோ அவங்க தான் வந்து இந்த அருந்ததி படத்துல வந்து குட்டி அருந்ததின்னு வச்சிருப்பாங்க. அவங்க முழு பேர் என்ன பார்த்தீங்கன்னா திவ்யா நாகேஷ்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து முழு பேர் இதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அருந்ததி பார்ட் 2 வந்து நடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக நான் திரும்ப நடிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க அருந்ததி பார்ட் 2ல. ஓகே காஸ், ஸோ இதோட வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் மூவி அருந்ததி பார்ட் 2க்காக யார் வெயிட் பண்ணுறீங்களோ சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போகிற அருந்ததி பார்ட் 2 அப்டேட் வேணுமா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். சரிங்களா? பாய், லவ் you.